இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்பதை விடவும் அதிகமாக என்னுடைய அன்பு சகோதரர் சாஸ்தா அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆனால் எல்லா படங்களிலும் நான் இருக்க வேண்டும் என்கிற ஆசையின் காரணமாக நான் மேடையில் ஒரு இடம் பிடித்துக் கொண்டேன் வாழ்த்துறை என்கிற பெயரில். இந்த நூலை மிக நன்றாக படித்திருக்கிறவன் நான். ஏனென்றால் இதை அணிந்துரை எழுதுகிற ஒரு வாய்ப்பினை சாசா அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதுகிறவர்கள் ஒரு பெரிய வாய்ப்பினை பெறுகிறார்கள். ஒன்று, ஒரு சிறந்த நூலுக்கு அணிந்துரை வழங்குகிறோம் என்கிற பெருமையை நமக்கு தருகிறார்கள். அது ஒரு அக்னாலஜ்மெண்ட். ஒரு நல்ல எழுத்தாளர் ஒரு எழுத்து சிற்பிக்கு ஒரு வாழ்த்துரை தருகிறார் அல்லது அணிந்துரை தருகிறார் என்பது அவரை மதிக்கிறோம் என்பதற்கான வெளிப்பாடு. அந்த வகையில் சாசா அவர்கள் என்னை மதித்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு வெளிப்பாடாக நான் இதை கருதுகிறேன். ஒன்று. இரண்டாவது, இந்த நூலை படிக்கிற முதல் வாய்ப்பு எனக்குத்தான் கிடைத்திருக்கிறது என்பது என்னுடைய ஒரு பெரிய மகிழ்ச்சியும் சிறப்பும். அந்த வகையில் ஒரு நூலாக தயாரான பிறகுதான் மற்றவர்கள் அதை படிக்கிறார்களே தவிர அணிந்துரை கொடுக்கிறவன் தான் முதலில் அதை படிக்கிறான். ஆகவே இந்த நூலை மிக நன்றாக படித்தவன் என்கிற முறையில் முதல் வாசகனாகவும் நான் என்னை உணர்கிறேன். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற பெருமக்களை எல்லாம் பார்க்கிறேன். இதை பார்க்கிற போது எனக்கு ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. ஒரு முறை என்னுடைய நூல் வெளியீட்டு விழா ஒன்று, இறையன்பு அவர்கள் கலெக்டராக ஐஏஎஸ் அதிகாரியாக சென்னை வருகிறார். அவர் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சி அது. என்னுடைய நூல் ஒன்றினை வெளியீட்டு விழா அங்கு நடத்தினோம். அந்த வெளியீட்டு விழாவில் எதிர்வரிசையில் நம்முடைய தலைமை பொது மேலாளர் திரு நாகராஜன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எனக்கு உள்ளூர் ஒரு நடுக்கம். அந்த நாளிலெல்லாம் நாங்கள் எழுதுவது மிகவும் பயந்து பயந்து எழுதுவோம். ஒரு அதிகாரி என்னிடம் கேட்டிருக்கிறார், நீ வங்கியில் வேலை பார்ப்பதை விட அதிக அதிகமாக வானொலிக்குத்தான் அதிகமாக எழுதி கொண்டிருக்கிறாய். ஒன்று இப்படி செய்யலாம், வங்கி வேலையை விட்டுவிட்டு நீ வானொலிக்கு போய் சேரலாம், அல்லது வானொலி வேலையை நிறுத்திவிட்டு வங்கி வேலைகளை ஒழுங்காக செய்யலாம் என்று சொன்னபோது எனக்கு ஒரு ஆசைதான். அந்த நாளில் வந்து அகில இந்திய வானொலியில் வேலை கிடைப்பது என்பது அபூர்வம். ஆனால் என்னுடைய மாமா துறைவன் அவர்கள் அங்கே இயக்குநராக இருந்தால் நிச்சயமாக எனக்கு கிடைத்திருக்கும். ஆனால் ஆல் இண்டியா ரேடியோவில் நான் வேலைக்கு சேர்ந்தேன் என்றால் எழுதுவது என்னுடைய வேலையாகிவிடும், பணம் கிடைக்காது, சம்பளம் தான் கிடைக்கும். ஆனால் வங்கியில் இருந்து கொண்டு எழுதுகிற போது வங்கியின் ஊதியமும் கிடைக்கும், அங்கே இருக்கிற மதிப்பூதியம் கிடைக்கும் என்கிற வகையில் எனக்கு ரெண்டு சம்பளம்.
ரெண்டு லட்டு தின்ற ஆசை.
பணத்தால் அடித்தால்
ஆகவே எழுத்தை ஒரு பொழுதுபோக்காகவும் எழுத்தை ஒரு பொருளின் வரவாகவும் நான் பயன்படுத்திக் கொண்டேன். அது நன்றாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது. பல விருதுகளையும் பல நூல்களையும் எழுதுகிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். நான் ஒன்றை அடிக்கடி நண்பர்களிடம் சொல்வதுண்டு, நம்மை சுற்றி இருக்கிற சூழலை இதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் நன்றாக இருப்பது என்பது நல்லது, ஆனால் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மிடம் நன்றாக இருப்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் எந்த பணியையும் சுகமாக செய்ய முடியும், இதமாக செய்ய முடியும் என்கிற போது, என்னை பொறுத்தவரை நான் வங்கியில் பணியாற்றி கொண்டிருந்த போது ஒரு இதமான சூழ்நிலையை என்னை சுற்றி நான் வைத்துக் கொண்டிருந்தேன் என்பதை கேசவமூர்த்தி அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள், அருமை நண்பர் சந்துரு அவர்களும் ஒத்துக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற அண்ணாச்சி வீதி சந்தோஷம் அவர்களே, ஜின்னா அஸ்மின் அவர்கள் பேசுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். கொடுத்தால் சந்தோஷம் வருகிறது என்று சொன்னார். கொடுக்கத்தானே சந்தோஷம் இருக்கிறது என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். வருவதில் சந்தோஷம் இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். விஜி சந்தோஷம் அவர்கள் வருவதே ஒரு சந்தோஷம். அதை இலக்கியவாளர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு பெரிய வேடந்தாங்கலாகவும் ஒரு ஆதரவாளராகவும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்கிற போது அவருக்கு மறந்து போய்விடுகிறது, அவருக்கு எண்பத்தி ஏழை தாண்டி விட்டது என்பது. ஆனால் அதை மறந்து விட்டு அதுக்கு மேல. ஆகவே என்றும் இளமையாக அவரை வைத்திருப்பது தமிழ் மட்டுமல்ல, நண்பர்கள் மீது அவர் வைத்திருக்கிற ஒரு அன்பு, ஆதரவு தர வேண்டும் என்கிற எண்ணம், இவற்றின் காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார், தலைமை தாங்குகிறார். ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. பொதுவாக எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் என்பது அந்த நிகழ்ச்சியுடைய ஒரு சிறப்பு. நிகழ்ச்சிக்கு அழைத்தவர்கள் அத்துணை பேரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்கிறார்கள் என்பதே ஒரு நிகழ்ச்சி பெற்றிருக்கிற ஒரு பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் அமுது சுரபி இதழுக்கு நான் பெரிதும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். நான் எழுதிய சிறுகதை ஒன்று எல்லா இதழ்களும் நிராகரித்த ஒரு சிறுகதை அமுது சுரபியில் வெளியானது. அந்த ப கதை முதற் பரிசினை இந்த போட்டியில் பெற்றது, சிறுகதை போட்டியில் முதற் பரிசினை பெற்றது. அது மட்டுமல்லாமல் நான் எழுதிய சிறுகதைகளை எல்லாம் தொகுத்து நூலாக்கிய போது அது தமிழ் வளர்ச்சித்துறையின் முதல் பரிசினை பெற்றது, சிறந்த சிறுகதை தொகுப்பு என்ற பரிசினை பெற்றது. அது மட்டுமில்லாமல் அதில் இருக்கிற ஒரு சிறுகதை அப்போது பதினோராவது வகுப்பு மாணவர்களுக்கு பாடத்திட்டத்திலும் இடம்பெற்றது.
இன்னும் சிறப்பாக அதில் இருக்கிற ஒரு கதையை இந்தியன் ஃபிலிம் டிவிஷன் படமாகவும் எடுத்திருக்கிறது. ஆகவே நிராகரிக்கப்பட்ட ஒரு சிறுகதை, அதோடு சம்பந்தப்பட்ட பல சிறுகதைகள் இத்தனை பரிசுகளை பெறுகிறது, பாராட்டுகளை பெறுகிறது என்கிற போது, எழுத்து நிராகரிக்கப்படுகிற போது உற்சாகம் இழந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு பாடத்தை அன்று நான் பெற்றேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், ஜெயகாந்தன் அவர்களுடைய சிறுகதை கூட திரும்பி வந்திருக்கிறது என்கிற செய்தியை நான் படித்திருக்கிறேன். ஆகவே திரும்பி வருகிற போது நாமும் திரும்பி போய்விடக்கூடாது, முன்னோக்கி போக வேண்டும் என்பதற்கான ஒரு பிறந்த பாடத்தை தான் புது எழுத்தாளர்களுக்கு நான் சொல்வது. அந்த வகையில் அமைதியாக சாதித்திருக்கிறார் என்னுடைய அருமை சகோதரர் சாஸ்தா அவர்கள். இந்த நூலை வெளியிடுவதற்கு முற்றிலும் தகுதியானவர் அமுதசுரையுடைய ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களாகத்தான் இருக்க முடியும். நாங்கள் ரெண்டு கிருஷ்ணன்களும் கலந்து கொள்ளாத நிகழ்ச்சிகளே கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த வேவ் லெங்த் என்று சொல்லப்படுகிற எண்ண அலைகள் என்பது மிகச் சரியாக நேர்த்தியாக இருக்கும்.
ஆனாலும் நீங்க ராதாகிருஷ்ணன், நான் சாதாகிருஷ்ணன்.
ஆனால் அது ஸ்பெஷல் சாதா. ஆகவே இந்த ரெண்டு ராதாகிருஷ்ணர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது இந்த நூலாசிரியர் கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பேரு. அதே போல வாழ்த்துறை வழங்குகிறவர்களை எல்லாம் பார்க்கிறேன். என்னுடைய அருமை நண்பர் ஐயா மக்கள் குரல் ஆசிரியர் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவருக்கு இருக்கிற ஒரு நினைவாற்றல் என்பது அப்படி அபரிதமானது. எந்த புள்ளி விவரத்தையும் அப்படியே சொல்லுவார். எனக்கு கூட மறந்து போய்விடுகிறது சில நேரங்களில். அப்படி ஒரு நினைவாற்றல் அவரிடம் இருக்கிறது. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, நினைவாற்றல் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு வங்கி கடன் கொடுக்க வேண்டும், திருப்பி பத்திரமாக கட்டுவார்கள் என்று. ஆனால் வங்கி கடன் கொடுப்பதிலும் ஒரு சங்கடம் இருக்கிறது, அவர்களுக்கு ஞாபக மறதி வந்துவிடும். ஸோ அந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது என்பதற்காக நினைவாற்றல் மிகுந்தவர்களுக்கு நாம் கடன் கொடுக்கக்கூடாது. ஒரு அற்புதமான ஒரு பேச்சாளர். இந்த அழைப்பிதழை தருவதற்கு நானும் சாசா அவர்களும் இல்லத்திற்கு சென்ற போது ரெண்டு வீட்டில் சாப்பிட்டார். திருப்பூர் கிருஷ்ணன் வீட்டில் ஒரு காஃபி, அவர் வீட்லையும் ஒரு காஃபி என்பதாக இரண்டு நல்ல காஃபிகளை சாப்பிட்டோம். அவர்களும் மிகச்சிறந்த நல்ல பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், அன்பு மிகுந்தவர்கள். பொதுவாக உச்சத்தில் இருக்கிறவர்களுக்கு உச்சத்தில் இருக்கிறோம் என்பதனாலேயே ஒரு ஆணவம் ஒன்று வந்துவிடும். ஆனால் இந்த மேடையில் இருக்கிற அத்துணை பேரும் எளிமையானவர்கள் என்பதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு. அதே போல என்னோட என்னோடு பிறவாத ஒரு அன்பு சகோதரி கிரிஜா ராகவன் அவர்கள் வங்கிகளை பற்றி சொன்னார்கள். அவரும் ஒரு வங்கியாளர் தான்.
வங்கியாளர்களில் மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு வண்ணதாசன் அவர்கள் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இன்னொரு செய்தி பலருக்கு தெரிந்திருக்கும். சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த உலக கவிஞர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பை பெற்ற மற்ற கவிஞர்கள் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள், நீதியரசர் மோகன் அவர்கள், பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்கள், அவர்களோடு கலந்து கொள்கிற ஒரு அற்புதமான எனக்கு வாய்த்தது. அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு செலவை ஏற்று அனுப்பியது. ஆனால் எனக்கு செலவை ஏற்க யாருக்கு இருக்கிறார்கள் என்பதற்காக நான் மைய அரசுக்கு, மைய அலுவலகத்திற்கு ஒரு கடிதம் எழுதினேன். கே எஸ் டி பாணி அவர்கள் தான் தலைமை பொது மேலாளர். அந்த கடிதத்தை நான் இப்படி எழுதியிருந்தேன். அதாவது விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விளையாடுகிற போது இந்த நிறுவனத்திற்கு புகழ் கொண்டு வருகிறார்கள் என்பதற்காக ஒரு சலுகை தருகிறீர்கள், அவரை லீவு கொடுக்கிறீர்கள், அனுப்புகிறீர்கள். நாங்களும் தான் இந்த வங்கிக்கு ஒரு புகழை கொண்டு வருகிறோம், எனக்கும் அந்த உரிமை இருக்கிறது என்று கேட்டபோது மத்திய அலுவலகம் சென்ட்ரல் ஆஃபீஸிலிருந்து உடனே அப்ரூவல் கிடைத்தது. கே எஸ் டி பாணி அவர்கள் தான் இந்த ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் சொல்வதெல்லாம் உண்மை, அவரால் எங்களுக்கு பெயர் இருக்கிறதே தவிர வேறொன்றும் இல்லை என்று சொல்லி அனுப்பினார்கள். இந்த பெரிய சிறப்பு என்னவென்றால், நான் பாம்பே விமான நிலையத்தில் அந்த விமானத்தில் செல்வதற்காக காத்திருக்கிறேன். ஒரு போர்டு பிடித்து கொண்டு ஒருவர் வருகிறார். வருகிற போது எனக்கு உள்ளூர் ஒரு பயம். நான் தான் ராதாகிருஷ்ணன் என்று சொல்கிறேன். I have been asked by the chairman to greet you Mister Radhakrishnan என்று சொன்னார். அது வரைக்கும் நான் என்ன நினைச்சேன்னா, உங்களுக்கு இந்த சாங்ஷன் ஆகலை, நீங்கள் இப்படியே இப்படியே மெட்ராஸுக்கு போயிட்டுங்க என்று சொல்வதற்காக அவர் வந்திருக்கிறாரோ என்று நான் நடுங்கிக் கொண்டிருக்கிற போது எனக்கு சேர்மன் அனுப்பி வைத்தார் என்று சொல்வது ஒரு பெரிய ஒரு பெருமை. அவர்கள் தந்த அந்த சாங்ஷன் லெட்டரில் ஒரு கடிதம் இருந்தது. ஒரு கடைசி ஒரு இக்கு வைத்திருந்தார்கள். This is a special gesture shown to Mister Ervadi Radhakrishnan. This should not be taken as a precedence in future. ஏனென்றால் எல்லோருமே எழுத்தாளர்கள் என்று எங்கிருந்தாலும் ஒரு சான்றிதழை வாங்கி வந்து விடுவார்கள். குமுதத்தில் கூட ஒரு கேள்வி பதில், அரசு கேள்வி பதில்களில் ஒன்று, ஒருவர் கேட்கிறார், எழுத்தாளராக என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு கேட்ட கேள்விக்கு எழுத்தாளர் சங்கத்தில் உறுப்பினராக சேர வேண்டும். இப்படி எழுத்தாளர் என்று ஒரு போலி சான்றிதழ்களை வாங்கி வந்து விடுகிறார்கள் என்பதற்காக வங்கி மிக கவனமாக இருந்தது. நானும் கவனமாக பயணித்திருக்கிறேன். வங்கியும் என்னிடம் கவனமாக இருந்தது. என் பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால், நான் வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கிற போதே கவிதை உறவு இதழினுடைய ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று ஒரு அனுமதியை கேட்டேன். பொதுவாக இது போன்ற அனுமதிகளை தருவதில்லை. அப்போது அருண கணேசன் பர்சனல் மேனேஜர் இருந்தார். அவர் ஒரு கடிதம் எழுதினார். ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருப்பதின் மூலம், எழுத்தாளராக இருப்பதின் மூலம் வங்கிக்கு புகழ் வருகிறதே தவிர, பெருமை வருகிறதே தவிர, அவரால் பல தொடர்புகள் கிடைக்கின்றனவே தவிர எந்த வகையிலும் அவருடைய அலுவலை பாதிக்கவில்லை என்று ஒரு சான்றிதழை தந்தார். அது இன்றைக்கும் வச்சுட்டு இருக்கேன் அப்படியே.
இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், அன்பிற்குரிய சாசா அவர்கள் வங்கி பணியில் இருக்கிற காலத்திலேயே எழுதியிருந்தால் இன்னும் பெரிய கவிஞராக எழுத்தாளராக வந்திருக்க முடியும். அவர் பயந்து பயந்து பேசாமல் இருந்துவிட்டு இப்போது ரிட்டையர் ஆன பிறகு தான் நிறைய எழுதிட்டு இருக்கிறார். அதை எதற்காக சொல்கிறேன் என்றால், ஓய்வு பெற்றிருக்கிற நாமெல்லாம் இப்போது இருக்கிற தம்பிகளிடம் சொல்ல வேண்டும், துணிந்து எழுதுங்கள், நீங்களும் எழுத்தாளராகுங்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் உங்களிடம் பேசினால். அதாவது இப்பெல்லாம் பேங்குக்கு போனால் யாரும் பேசுறதே இல்லை, பேசுறதுக்கே ரொம்ப. எனக்கு இந்த நேரத்தில் ஒரு நெகிழ்வான ஒரு நிகழ்ச்சி நினைவுக்கு வருகிறது. ஓய்வு பெற்ற பிறகு ஒரு நாள் சாலிகிராம் கிளை என்று நினைக்கிறேன், விருகம்பாக்கம் கிளைக்கு நான் சென்றிருந்தேன். அப்போது நான் அவ்வளவு பெரிய ரிசப்டிவாக இல்லை அந்த கிளை. அப்போது அந்த மேலாளர் அவர்களிடம் நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் நோட்டு காயின்ஸ்லாம் வேண்டியிருக்கு, கொஞ்சம் சில்லறைகள் வேண்டும் என்று கேட்டபோது, அவசரமாக நீங்கள் வெளியே போய்விட வேண்டும், எல்லாம் வாங்கிவிட்டு போய்விடுங்கள், டிஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் வருகிறார் என்று சொன்னார். யாருக்கு டிஜிஎம் என்று கேட்டேன், சொன்னார்கள். அந்த டிஜிஎம் அவர்களுக்கு ஒரு தொலைபேசி நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொன்னேன். அவர் சொன்னவுடன் வேறொரு கிளையில் ஆய்வு செய்து கொண்டிருந்த அந்த டிஜிஎம் நேரடியாக அதை நிறுத்திவிட்டு இங்கே ஓடி வந்து விட்டார். ஏர்வாடி வந்திருக்கிறார், அவருக்கு நாம் பேசாமல் அவருக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம் என்று அந்த பணியை தள்ளிவிட்டு இங்கு வந்தார். அவர்தான் மிஸ்டர் தயாளன் அவர்கள். அவர் மறந்திருக்கலாம், ஆனால் எனக்கு மறக்க முடியவில்லை. ஆனால் என் வங்கியில் பணியாற்றிய உயர் அதிகாரிகள் அத்துணை பேரும் என் மீது அன்பாகவும் மிகுந்த உற்சாகமாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது நான் கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பேறு. அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற ஐயா கிரிவாசன் அவர்கள் அதே இளமையை அப்படியே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். மார்க்கண்டேயர், அதே போல தயாளன் அவர்கள், உமாநாத் அவர்கள், என்னுடைய கழுதக நண்பர் சந்துரு, சந்துரு உழைப்பதற்காகவே பிறந்திருக்கிற ஒரு உன்னதமான ஒரு மனிதர். இப்படி நான் சொன்னேன் என்று தயவு செய்து அவரிடம் சொல்ல வேண்டுகிறேன். அதே போல அருமை சகோதரர் யூனிட்டி என்க்ளேவ் என்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு குடியிருப்பை உருவாக்கியிருக்கிற ஐயா மோகன் அவர்கள், என்னுடைய கழுதக நண்பர் நாராயணன் அவர்கள், என்னுடைய அன்பு தம்பி அன்பு மொழி அவர்கள், இன்னும் என்னோடு காஞ்சிபுரத்தில் இருந்த ராமசாமி அவர்கள், இப்படி அதே போல இன்னொன்று சொல்ல வேண்டும். அதாவது இந்த நிகழ்ச்சியில் சாசா அவர்களுடைய சம்பந்திகள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்காங்க. இத்தனை அழகாக பெண் குழந்தைகள் இருக்கிறது என்கிற த விவரத்தை அவர் எனக்கு சொல்லியிருந்தால் அழகாக இருக்கிற என் மூத்த மகனுக்கு நான் உங்களிடம் பேசியிருப்பேன், சம்பந்தி ஆகியிருப்பேன்.
சாசாவின் சிறந்த படைப்புகளை சாசாவின் சிறந்த படைப்புகளை தம் படைப்புகளுக்கு பரிசாக பெற்றிருக்கிற சம்பந்திகளே, அவரது அன்பு சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சி தொடங்கிய நேரத்திலிருந்தே களை கட்டியது. என்னுடைய கழுதகை நண்பர், மிகச்சிறந்த பேச்சாளர், இப்போது டாக்டர் பட்டத்திற்காக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஆய்வு செய்து கொண்டிருக்கிற தலைப்பு ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுடைய படைப்புகள். அவர் வந்து தொடங்குகிற போதே நல்ல செய்திகளை எல்லாம் சொல்லி ஒரு அற்புதமான ஒரு வரவேற்பை தந்தார். பொதுவாக நிகழ்ச்சி தொகுக்கிறவர்கள் எல்லோருமே தங்களுடைய தாங்கள் படித்ததை, தங்களுடைய பிரபல்யத்தை பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ரத்தின சுருக்கமாக எதை பேச வேண்டுமோ, எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டும் சொல்லி, அவரும் மிகச்சிறந்த எழுத்தாளர், கவிஞர், பேச்சாளர். அவருடைய கணவர் திரு மணி அவர்களும் மிகச்சிறந்த ஆய்வாளர், கவிஞர். ஒரு நல்ல மனிதர்கள் எல்லாம் கலந்து கொள்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில், இதை ஏற்பாடு செய்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் என்பதற்கு இனி ஏற்பாடு ராதாகிருஷ்ணன் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இதில் சாஸ்தா அவர்கள் மகிழ்ச்சி அடைவதை விடவும் நான் தான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். ஏனென்றால் அழைத்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சிரித்த முகம், அவர் தான் முதல்ல வந்தார். வந்த உடனே சொன்னேன், நிலவு வந்து விட்டது என்று அவரை சொல்லி நான் வரவேற்றேன். ஆகவே புத்தகங்களை பற்றி வருகிறவர்கள் பேசுவார்கள். அவர்கள் எல்லோருமே நூலை வாசித்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நிகழ்ச்சிக்கு முன்னமே அவர்களுக்கெல்லாம் நூல்கள் தந்திருக்கிறோம். ஒரு அருமையான ஒரு குடும்ப நிகழ்ச்சி. எல்லோரையும் பார்க்கிறேன். எனக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், நான் இதுவரை எனக்கு மட்டும்தான் வயதாகிவிட்டது, முடி நரைத்திருக்கிறது, கன்னங்கள் எல்லாம் தொங்கிவிட்டன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை போலவே எனக்கும் சில நண்பர்கள் இங்கே பார்க்கிற போது, பொதுவாக துயரங்கள் வருகிற போது அந்த துயரங்கள் மற்றவர்களுக்கும் இருக்கிறது என்று தெரிவது ஒரு ஆறுதல். அந்த வகையில் உங்களை மீண்டும் பார்ப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி. என்னுடைய இளமை காலம் உங்களோடு வங்கியில் இருந்ததெல்லாம் நினைவுக்கு வருகிறது. அதை மீண்டும் நினைக்கிறேன். இன்னொரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு நான் செல்கிறேன். இந்த மகிழ்ச்சியும் உணர்வும் இன்னும் எழுதுவதற்கான ஒரு வேகத்தை எனக்கு தரும் என்பதோடு நாம் இதுபோல் அடிக்கடி சந்திக்க வேண்டும். கேசவமூர்த்தி ஒரே ஒரு நூல் தந்திருக்கிறார். அவர் இன்னொரு நூல் தர வேண்டும். ஆதவனை மட்டும்தான் தந்திருக்கிறார். அடுத்தது என்ன என்று கேட்டேன், ஒன்றும் பதில் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் இந்த வயதில் நூல்களையாவது நீங்கள் நிறைய தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.